பட்ஜெட் போடுவது எப்படி? Welcome to all in one Nandhini channel. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கடன் வாங்காமல் கச்சிதமாக செலவு செய்ய கை கொடுக்கும் குடும்ப பட்ஜெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பட்ஜெட் அப்படின்னா என்ன, பட்ஜெட்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதும், எளிமையான வீட்டு பட்ஜெட் போடுறது எப்படி அப்படிங்கிறத விளக்கமும், முதல் செலவு சேமிப்பு, அத்தியாவசியமான செலவு, இந்த மாத தேவைகள் என்ன, திட்டமிடுறது எப்படி, சீசன் செலவுகள் என்ன அப்படிங்கிறதையும், இன்னும் எக்ஸ்ட்ரா டிப்ஸு இதை நம்ம சரி செய்யறதுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விரிவாக தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த பட்ஜெட் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்காங்க. நாட்டோட செலவினங்களை கவனிக்க ஆண்டுதோறும் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுதுங்க. அப்போ செய்திகளில் இந்த வார்த்தையை அடிக்கடி கேட்டு இருப்பீங்க. மொதல் பட்ஜெட் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பட்ஜெட் அப்படிங்கிறது வரவு செலவை கணக்கிடக்கூடிய ஒரு முறை தான் பட்ஜெட் அப்படிங்கிறது. இந்த பட்ஜெட் ஏன் இவ்வளோ முக்கியத்துவமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு பெரிய நாட்டை ஆள பட்ஜெட் தேவைப்படும் போது நம்ம வீட்டு கணக்கிற்கு பட்ஜெட் எவ்வளவு முக்கியங்க. நம்ம நாட்டில் மாத சம்பளம் வாங்கி அதில் குடும்பம் நடத்தும் நடுத்தர குடு குடும்பங்களோட எண்ணிக்கை தான் இன்னைக்கு அதிகம். அப்படி மாத சம்பளத்தில் வாழ்கிறவங்களுக்கு பட்ஜெட்டோட முக்கியத்துவம் தெரியும். சிலர் பட்ஜெட் என்பதை பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க கடனில் சிக்கி பரிதவித்து கொண்டு இருப்பாங்க. எளிமையான வீட்டு பட்ஜெட் போடுறது எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல அந்த வீட்டில் யாரெல்லாம் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்களோட வருமான நிலையை கருத்தில் கொள்ளணுங்க. யார் யாருக்கு எவ்வளவு வருமானம் வரும் முதல்ல கணக்கிட்டு கொள்ளுங்க. உங்களோட முதல் செலவே சேமிப்பாக இருக்கணுங்க. மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸு, குழந்தைகளின் கல்வி செலவுக்காக சேமிக்கும் பணம் அப்படின்னு அனைத்திற்குமே முதல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து அத்தியாவசியமான செலவுங்க. வீட்டில் வாங்கக்கூடிய பால், மளிகை, மருந்துகள், தண்ணீர், காய்கறி செலவுகளை குறைக்க முடியாது இல்லைங்களா? போன மாதம் இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு செலவானது அப்படின்னு கணக்கிட்டுக்கோங்க. இந்த மாதம் வருமானத்தில் இருந்து அதை கழித்து கொள்ளுங்க. இந்த மாத தேவைகள் அப்படின்னு திட்டமிடுங்க. ஒரு சில மாதங்களில் கல்வி கட்டணம் வரும், மின்சார கட்டணம் வரும், வீட்டு வரி, பாலிசி சந்தா, வண்டி டியூவு, ஃபோன் கட்டணம் அப்படின்னு சில செலவுகள் வரும். அவற்றை பட்டியலில் வருமான கணக்கில் கழிச்சுக்கோங்க. கடன் இருந்தால் அதற்கான மாத கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பார்த்து அதையும் கழிங்க. எப்படி திட்டமிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ செலவுகளுக்கு ஒதுக்கியது போக மீதம் இருக்கக்கூடிய பணம் கையில் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மீதமுள்ள பணத்தில் என்னென்ன செலவுகள் செய்யலாம் அப்படிங்கிற செலவுகளையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் திட்டமிட்டு கொள்ளணுங்க. சில சீசன் செலவுகள்னு இருக்கு. இந்த தீபாவளி, பொங்கல், ஊர் திருவிழா, உறவினர்கள் திருமணம், இந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ப செலவுகள் வரிசை கட்டும். அந்த செலவுகளுக்கு தேவையான பணத்தையும் திட்டமிட்டு ஒதுக்கி வச்சிங்கன்னா கடன் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. இப்படி கணக்குகளை பிரித்து எழுதி கொண்டா ஒரு மாதத்துக்கு எவ்வளவு செலவாகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். செலவுகள் போக கையில எவ்வளவு இருக்கும்னு தெரிஞ்சிடும். வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு ஆகாம செலவு ஆறனா அப்படின்னு குறைக்க இந்த பட்டியல் தான் உதவுங்க. இப்படி பட்டியலிடும் போது தேவையற்ற செலவுகளை கண்டறிஞ்சு தவிர்க்கலாம். இதையெல்லாம் மாதத்தின் முதல்லையே கணக்கிட்டால்தான் அந்த மாதத்துல எப்படி செலவாகும், மாத கடைசி வரை பணத்தை எப்படி நம்ம வந்து கொண்டுட்டு போறது அப்படிங்கிறத பத்தியும் நம்ம புலம்பாம எடுத்துட்டு போக முடியுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட் போடுறதோட பலன் அப்படின்னா, ஒரு மாதாந்திர பட்ஜெட் உங்களுடைய செலவு செய்யும் போக்கை கண்காணிக்கும். ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க உணர முடியும். பட்ஜெட் போடுறது ஆர்வமான வேலை இல்லை என்றாலும் சில பேருக்கு இது நடுக்கமாகவும் இருக்கும். உங்க நிதி நிலைமை சரியான முறையில பராமரிப்பதற்கு உதவுங்க. அதே மாதிரி வந்து உபரி வருமானத்தை திட்டமிட பட்ஜெட்டும் பட்ஜெட் போட உபரி வருமானம் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ள நீங்க வந்து கண்டிப்பா வந்து செலவிட முடியும். இல்லைன்னா சேமித்து ஒரு பெரிய எதிர்கால செலவுக்கோ நீங்க வந்து கொண்டுட்டு வர முடியுங்க. அவசர கால நிதிக்கோ ஓய்வு நிதிக்கோ முதலீட்டுக்கோ பயன்படும் இந்த உபரி வருமானங்க. அதே மாதிரி துல்லியமான விவரங்கள் வேணுங்க. நீங்க பட்ஜெட் போட துவங்குறதுக்கு முன்னாடி இதுல வெற்றி அடைவதற்கு நீங்க தரக்கூடிய ஒவ்வொரு விவரமும் துல்லியமான மிக விரிவானதாக இருக்கணுங்க. அதை உணர்ந்திருக்கவும் வேணுங்க. கடைசியில உங்க பட்ஜெட்டின் முடிவு உங்க பணம் எவ்வாறு வருது அப்படிங்கிறதையும் கையில எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறதையும் அது எந்த வகையில செலவாகுது அப்படிங்கிறத காட்டுங்க. அதுவே வந்து செலவுகளை ஃபர்ஸ்ட் வரிசைப்படுத்துங்க.
பட்ஜெட்டை கொண்டு உங்க செலவுகளை முக்கியத்துவத்தின் அடிப்படையில வரிசைப்படுத்தி அதன் மூலம் உங்க பணத்தையும் எதிர்காலத்தையும் திறம்பட நிர்வகிக்க முடியுங்க. அதே மாதிரி ஒரு துல்லியமான சொந்த பட்ஜெட்டை போடுவது எப்படி என்பதை படிப்படியா தெரிந்து கொள்ள நீங்க சில வழிமுறைகளையும் வந்து பின்பற்றணுங்க. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா இது உங்களோட வங்கி விவர பட்டியல், அதாவது ஸ்டேட்மெண்ட்டு, முதலீட்டுக்கு கணக்குகள், அண்மையில கட்டிய சேவைக்கான ரசீதுகள், எந்த ஒரு வரவு செலவுகளும் விவரம், இதெல்லாம் உள்ளடக்கியதெல்லாம் இருக்கும். பட்ஜெட்ல முக்கியமான ஒரு குறிப்பு மாதாந்திர சராசரி வரவு செலவுகளை கண்டறிவது. எவ்வளவு விவரங்களை நீங்க திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு விவரங்களை திரட்டுறது நல்லதுங்க. அதே மாதிரி உங்களோட எல்லா வருமானத்தையும் பதிவிடுங்க. நீங்க சொந்த தொழில் செய்யறவங்க இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா வெவ்வேறு வெளி வருமானங்கள் இருந்தாலோ எல்லாத்தையும் பதிவு செய்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. உங்க வருமானம் சம்பளமாக இருந்தால் அதில் வரி வரி ஏற்கனவே பிடித்தம் செய்யப்பட்டு இருக்கும். உங்க கைக்கு கிடைக்கும் நிகர சம்பளத்தை மொத்த வருமான கணக்குல எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதாந்திர செலவு பட்டியல் இருக்கு பாத்தீங்களா? ஒரு மாதத்துல நீங்க செய்ய இருக்கக்கூடிய எல்லா செலவுகளையும் பட்டியலிடுங்க. இது அடகு நிலுவையில கார் பராமரிப்பு செலவு, இல்லைன்னா நிலுவைகள், வாகன காப்பீடு, மளிகை, அத்தியாவசிய சேவைகள், பொழுதுபோக்கு, லேண்டரி, அதுக்கப்புறம் ஓய்வு கால இல்லைன்னா கல்லூரி சேமிப்பு அப்படின்னு நீங்க செய்யும் ஒவ்வொரு பைசாவையும் கணக்கில் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து செலவுகளை வந்து நிலையான மற்றும் வேறுபாடும் செலவுகளாக பிரிச்சுக்கோங்க. நிலையான செலவுகள் ஒவ்வொரு மாதமும் மாற்றம் எதுவும் இல்லாம தொடர்ச்சியா வருது. இது உங்க தினசரி வாழ்க்கையில அங்கமா இருக்கும். உங்க வீட்டு வாடகை, கார் தொடர்பான செலவு, கேபிள் டிவி, இன்டர்நெட்டு இணைப்பு சந்தா, துப்புரவு செலவு, கிரெடிட் கார்டு நிலுவை, இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு அவசியமானது. இது வந்து பட்ஜெட்ல அதிக மாற்றத்திற்கு உள்ளாகாது. வேறுபாடு செலவுகள் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மாற்றத்திற்கு உள்ளாகும் செலவுங்க. இது வந்து மாதாந்திர மளிகை பொருட்கள், பெட்ரோல், பொழுதுபோக்கு, வெளியில சாப்பிட்றது, பரிசுகள், இந்த மாதிரி எல்லாம் வந்து சரிக்கட்ட தேவை எழும்போது இது முக்கியமான ஒன்றா இருக்குங்க. உங்க மொத மாதாந்திர வருமானம் செலவுகளை கூட்டுங்க. உங்க வருமான செலவுகளை விட உபரியாக இருந்தா நீங்க ஒரு நல்ல தொடக்கத்துல இருக்கிறீங்க. இது நீங்க உங்க உபரி வருமானத்தை உங்க பட்ஜெட் ஓய்வு கால சேமிப்பு இல்லைன்னா உங்க கிரெடிட் கார்டு நிலுவைகளை தீர்ப்பது போன்ற கடன் தீர்க்கும் செலவுகளை நீங்க ஒதுக்க முடியும். உங்க வருமானத்தை விட செலவுகள் அதிகம் இருந்தா நீங்க சில மாற்றங்களை செய்ய வேண்டியும் இருக்குங்க.
செலவுகளை சரி கட்டுங்க. நீங்க உங்க செலவுகளை துல்லியமா பட்டியலிட்டு அறிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து நீங்க செய்ய வேண்டியது உங்க வரவு மற்றும் செலவுகள் சமமா ஆவதை உறுதி செய்வதாகுங்க. அதாவது உங்க அனைத்து விதமான வருமானம் நீங்க செய்ய நினைத்துள்ள செலவுக்கு அல்லது சேமிப்புக்கு நிகராக கணக்கிடப்பட வேணுங்க. வரவுகளை விட செலவு தான் அதிகமாக உள்ள போது நீங்க செய்யும் செலவுகளில் வேறுபாடும் செலவுகளை கண்டறிந்து அதில் குறைப்புகளை செய்ய வேண்டும். இது பொதுவா அத்தியாவசிய செலவுகள் இல்லை என்பதால் இதில் கொஞ்சம் பணத்தை மிச்சம் பிடித்து உங்க வருமானத்திற்குள் கொண்டு வர எளிதாகவே இருக்குங்க. ஒவ்வொரு மாதமுமே உங்க பட்ஜெட்டை சீரான இடைவெளியில் மறு ஆய்வு செய்வது அவசியங்க. இது நீங்க சரியான வழியில செல்றதை உறுதி செய்யும். முதல் மாதத்துக்கு பிறகு ஒரு நிமிடம் பட்ஜெட்டை எடுத்து அதை உண்மையில் செய்யப்பட செலவுகளோட ஒப்பிட்டு பாருங்க. இது நீங்க இதில் சிறப்பாக செயல்பட்டீங்க அப்படிங்கிறத சிறப்பாக செயல்பட வேண்டியுள்ளது என்பதையும் உங்களுக்கு காட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாலுமே பயனுள்ள தகவலை தந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.